Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையர். தோழர் சீனிவாச ராவ் நினைவு நாள் தொண்டர்கள் முழக்க ஆர்ப்பாட்டம். சென்னை மாநகராட்சியில் பணிபுரியும் நீலம் தூய்மை பணியாளர்கள் அருந்ததியர், ஆதி திராவிடர் அனைத்து ஜாதியினர் பணியாற்றி வருகின்றனர். பெண்களுக்கு பணி நிரந்தரம், பணி பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும். கிண்டி ரேஸ்கோர்ஸ் கோயம்பேடு பேருந்து நிலையம் வரை சென்னையில் பூர்வக்குடியான சாமானிய நிலை மக்களுக்கு குடியிருப்பு உரிமை கோரியும் ஆர்ப்பாட்டம் முழக்கம் சென்னை கலெக்டர் அலுவலகம் முன்பு நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான தோழர்கள் மற்றும் நீலம் பணியாளர்கள் பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. எமது செய்தியாளர் ஆர். கார்த்திக்.
தேர்தல் கால வாக்குறுதிப்படி, தேர்தல் கால வாக்குறுதிப்படி தூய்மை பணியாளர்களே பணி நிரந்தரம் செய்திருக்க அக்கா அம்மா ஐயா என்று கவுன்சிலர் அனைவரும் 190 கவுன்சிலர் அனைவரும் எங்களுக்கு எதிரான தீர்மானத்தை ரத்து செய். சிங்காரே சென்னையிலே மக்களுக்கு எதிரான தூய்மை பணியாளருக்கு எதிரான தீர்மானத்தை ரத்து செய், ரத்து செய். வேலை பறிப்பு வேண்டாமே, பணி நிரந்தரம் வேண்டும். கொரோனா காலங்களிலே, மழை வெள்ளம் காலத்திலே மிகு முதல்வர்
குத்தகைதாரர்களுக்காக அங்கு உரிமையை கேட்டு போராடிய தோழர் சீனிவாசராவ் அவர்களின் நினைவு நாள் இன்று எங்களுடைய தூய்மை பணியாளர்களுக்கான ஆர்ப்பாட்டம் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். அங்கே கூலி உயர்வு கேட்டதினாலே சாணிப்பாலும் சவுக்கடியும் என்ற கொடுமைகள் அங்கே நடந்தது. அந்த கொடுமைகளுக்கு முடிவு கட்டுகிற வகையிலே தோழர் சீனிவாசராவ் அவர்கள் திமிரி அடி திருப்பி அடி என்ற முழக்கத்தோடு அந்த மக்களுக்கு அங்கே தலைமை தாங்கினார். அவருடைய தோழருடைய நினைவு நாளில் இங்கே சென்னையிலே 4வது மண்டலம், 5வது மண்டலம், 6வது மண்டலம், 7வது மண்டலம், 8வது மண்டலம் சுமார் 8000 பேருக்கு இங்கே தூய்மை பணியாளராக, பூச்சி தடுப்பு பணியாளராக, மாடு நாய்பிடிப்பு தொழிலாளராக பணிபுரிந்து வருகிறார்கள். கிட்டத்தட்ட 15 வருடம் வேலை செய்கிறார்கள். அவர்கள் மழை வெள்ள காலங்களிலும் கடந்த கொரோனா காலங்களிலும் மக்களுக்கு பணியாற்றி முன்கள பணியாற்றி வந்தார்கள்.
அம்மா உள்ள வராதீங்க.
அவர்களை இன்றைக்கு தோழர் பாரதி உழைப்பு உரிமைக்கு மாநில தலைவர் அங்கே மனுதாரராகவும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞராகவும் வழக்கு போடுவதின் சட்ட போராட்டம் நடத்தி ஒரு நாள் கூலி 300 ரூபாய் இருந்ததை இன்றைக்கு 753 ரூபாய் நாள் கூலி வாங்கி வெற்றி பெற்றிருக்கிறோம்.
இந்த நாள் கூலி வாங்கி இன்னும் 8வது மண்டல அண்ணா நகர் தொகுதியிலே இந்த நாள் கூலி 753 250 தொழிலாளி எண்ணெய் எல்லாம் தொழிலாளி தேசிய நகர்ப்புற வாழ்வாதார திட்டத்தில் வேலை செய்கிற தொழிலாளிக்கு இன்னும் சம்பளம் கொடுக்கப்படவில்லை. ஆனாலும் கையில வாங்கினா பையில போட்ட போன இடம் தெரியலன்னு சொல்லுவாங்க. அது போல இந்த தொழிலாளி வாங்கி அரியர்ஸ் இந்த ஒரு மாசம் சம்பளம் வாங்கிறாங்க. இவங்க எல்லாம் வந்து தனியார் மையம் ஒப்பந்தம் பண்ணி விடுறதுக்காக அர்பேசா சுமித்து இல்ல இருந்து என்விரோ சொல்யூஷனு இவங்களான கான்ட்ராக்ட் கொடுத்தனால வாங்குற இன்னைக்கு நாள் கூலி 753 ரூபான்னு 500 ரூபாய் ரேஞ்சுக்கு வரும். இந்த நிலைமை வேண்டாம், எங்களுக்கு தனியார் மையம் வேண்டாம், மாநகராட்சி தானே சம்பளம் தருது, மாநகராட்சி எங்களை பணி நிரந்தரம் பண்ணுங்க. 19/1/2021 மாண்புமிகு முதல்.